ராமேஸ்வரம் சேராங்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவி ஷாலினி பள்ளிக்கு நடந்து சென்று கொண்டிருந்தபோது அதே பகுதியைச் சேர்ந்த முனியராஜ் என்ற வாலிபரால் கொடூரமாக குத்தி கொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் சேராங்கோட்டையில் உள்ள மாணவியின் வீட்டிற்கு முன்னாள் அமைச்சர் டாக்டர் மணிகண்டன் நேரில் சென்று மாணவி ஷாலினியின் பெற்றோரை சந்தித்து ஆறுதல் கூறினார்.
இப்படியே அதிமுக ஆட்சியில் இருந்துச்சு. ஒரு சின்ன ஒரு தப்பு நடக்காம பார்த்துக்கிட்டோமே. ஒரு பாட்டில் கொண்டு வந்து உள்ள வைக்க முடியல. ஆனால் இப்படி ரொம்ப மோசமான
அதான் பாட்டில் கடை ஊருக்குள்ளே அவ்வளவு பாட்டில் விற்கிறாளுவோ.
எல்லாம் ஒழிச்சிருவோம்மா. 3 மாசத்துக்கு 3 மாசம் தான், 3-4 மாசத்துக்கு கவர்மெண்ட் மாறிடும்.
கொட்டச்சியில அது பூரா ஒழிங்க சார் நீங்க. அதை அப்புறம் யாருமே கோட்டு பாட்டில் விற்க கூடாதுன்னு சொல்லுங்க.
எலெக்ஷன்லயாவது நீங்க ஒழுங்கா முடிவு எடுத்து பண்ணுங்க.
ஆமா,
பொதுச் செயலாளரே அறிக்கை விட்டுருக்காரு உங்களுக்காக சொல்லி, எங்ககிட்ட கூப்பிட்டு சொல்லி, எப்பா தங்கச்சி பாருப்பா, உன் தொகுதியெல்லாம் போய் பாருப்பா,
எங்க காவல்துறையே எங்களுக்கு காவலுக்கு கிடக்குது. அந்த கடைக்கிட்ட தெரியாதா? அப்ப வாங்கிட்டு போறது தெரியாதா? காவல்துறை தெரியாதா?
ஆறுதல் சொல்லு, மக்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க முன்னாலதான் கிடக்குறாங்க.
பாத்துக்கோங்க.
அறிவிப்பு விடுங்க, எல்லாரும் சேர்ந்து ரோட்ல இருந்து கத்துங்க, சாராயம் விற்கிறா, பிராந்தி விற்கிறான்ட்டு.
நல்ல சரக்கு இல்லை.
என்ன செய்யலாம் பண்றாங்க. ஒரு ஒரு போராட்டம் பண்ணி ஒரு ஒரு மாசமா விற்காம இருந்தாலும் இப்ப மர ஆரம்பிச்சுட்டாங்க.
என் பேர் மாதேஸ்வரன்.
கடலுக்கு தான்
கடைக்கு கடை இப்ப போட்டு குடிச்சுட்டு ஐயாயிரம் வந்து வர்றாங்க.
கடலுக்கு மட்டும்தான் போவேன். மற்ற வலை இருப்புலாம் இவங்களும் அந்த பொண்ணு தான் வேலை பார்த்துறாங்க. நீங்கள் கடலுக்கு போயிட்டு வாங்கப்பா, நான் லீவு டைம் வந்து நாங்கள் வேலை பார்த்துருவோம். அவங்க தான் இவங்க வந்து அதிகமாக என்கிட்ட பேச மாட்டாங்க. அதுதான் என் மடியில் வந்து உட்காந்து, பெரிய பிள்ளை ஆனாலும் என் மடியில் வந்து உட்காந்துருக்கும். நீங்கள் போயிட்டு வாங்க, எனக்கு 2 மணி நேரம் டைம், அதுக்கப்புறம் நான் படிச்சிருவேன். 2 மணி நேரத்துக்கு என்ன வேலையோ அதை பண்ணுங்க. இந்த கடைக்கு போங்க, அந்த வலை வேலை பார்த்தா அந்த தென்னை மரத்தை கடை போங்க, அந்த வலை அவங்க வேலை பார்க்குறது 2 மணி நேரம் சொல்லும், அதுக்கப்புறம் படிக்க போயிடும். ரெண்டு கண்ணு மாதிரி இருந்துச்சு. ரெண்டு கண்ணு.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.